அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய பெயரின் முதல் எழுத்து ஏ என்று ஆரம்பித்தால் உங்களுடைய குணாதிசயங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் சந்தர்ப்பவாதியாக இருப்பீர்கள். உங்களுக்கு என்று ஒரு இலக்கை நிர்ணயித்து அதில் வெற்றி காணும் வரை போராடி அந்த இலக்கை அடைந்து கொள்வீர்கள். நிதானமற்ற தன்மையுடையவர்களாக இருப்பீர்கள். மேலும் பிறர் உங்களிடம் அன்பாகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் நடந்து கொண்டாலும் நீங்கள் அந்த அன்பையும் பொறுமையையும் விரைவாக அவர்களிடம் காண்பிக்க மாட்டீர்கள். பிறரை மிக விரைவில் ஈர்க்கும் தன்மையுடையவர்கள் நீங்கள்தான். மிகவும் அமைதியாகவும் செயற்படுவீர்கள். உங்களைப் போன்ற சிறந்த மனம் உடையவர்கள் யாருமே இல்லை அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். பிறரை விட எல்லா செயல்களிலுமே தனித்துவம் மிக்கவராக காணப்படுவீர்கள். ஒரு தொழிலை தொடங்குவீர்களானால் அதில் இன்னொருவரை சேர்த்து கொள்ளும் படி உங்களுடைய மனம் உங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். உங்களால் இன்னொருவருக்கு நன்மை கிடைக்க வேண்டும் அப்படி என்று எண்ணுவீர்கள். உங்களால் தொழிலில் சேர்ந்து செயற்படவும் முடியும். மேலும் நீங்கள் தனித்து நின்று செயற்படுவீர்களானாலும் வெற்றி உங்களதே. மிகவும் தைரியமானவர்களாகவும் இருப்பீர்கள். இந்த ஏ என்ற எழுத்து எப்படி கோபுரம் போல் அமைந்துள்ளதோ அதே போன்றே நீங்களும் உச்சத்தை அடைவீர்கள். உங்களுடைய துணையுடன் தனிமையாக அமர வேண்டும் அப்படி என்ற எண்ணத்தை கொண்டிருப்பீர்கள். நீங்கள் சுயநலமாக சிந்திக்க மாட்டீர்கள். நானும் வாழ வேண்டும், பிறரும் வாழ வேண்டும் அப்படி என்ற கொள்கையை கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளில் தலையிட மாட்டீர்கள். இல்லற வாழ்க்கையில் உங்களுடைய துணையுடன் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படும். ஆனால் உங்களுடைய அன்பு குறையாது. உங்களுடைய துணை உங்களிடம் அவர்களது அன்பை மிக விரைவில் வெளிப்படுத்துவார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் நீங்கள் மிகவும் வல்லவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் அவ்வளவு எளிதில் பொய் கூற மாட்டீர்கள். உங்களுக்கு பொய் கூறுவது விரைவில் வராது. பொய் கூற எடுக்கும்போதே உண்மையை கூறிவிடுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் நல்ல ஒரு பர்சனாக நீங்கள் இருப்பீங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இதை சென்ட் பண்ணுங்கள். மேலும் பி என்ற எழுத்தின் குணாதிசயங்களோடு சந்திப்போம். வணக்கம்.